ஒர்த்து ஒர்த்து ஒர்த்து. நீங்க ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இப்ப நம்ம எங்க நிக்கிறோம்னா Trichy kk நகர்ல உள்ள LIC colony bus ஸ்டாப்ல இருந்து ஒரு 150 மீட்டர்ல 2 பெட்ரூம் உள்ள வாடகை வீட்டை தாங்க நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த பட்ஜெட்ல இப்படியாப்பட்ட வீடை வந்து வாடகை வீடு பிரைம் லொகேஷன் இல்லைங்க, ஓகேங்களா? இந்த Trichy kk நகர்ல LIC காலனில இந்த பட்ஜெட்ல ஒரு 2 மாஸ்டர் பெட்ரூம் உள்ள வீடை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீட்டோட வாடகை அட்வான்ஸ் இந்த வீடியோட எண்ட்ல உங்களுக்கு சொல்றேன், ஸ்கிப் பண்ணாம வீடியோவை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. வீட்டுல என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு சிட் அவுட்டையும் முன்னாடி கொடுத்துருக்கோம். வாங்க இந்த வீட்டு ஹால் சைஸ் பாருங்க. இதோட ஹால் சைஸ் நல்லா ஸ்பேசியஸான சைஸுங்க. கலரிங் பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு மேட் ஃபினிஷிங் மாதிரி நல்லா ஒரு டைல்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுலேயே cupboard work full and full எல்லாமே கபோர்டு ஒர்க்கு ஒரு லாங் டைப் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு அதிக திங்ஸ் வைக்கிற அளவுக்கு ஓரளவுக்கு ஸ்பேசஸான இடங்க இந்த கபோர்டு. இதுலேயே கிளாஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. கிளாஸ் டோர் வச்சு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இதோட விண்டோ சைஸ் பாத்தீங்கன்னா நல்லா ஸ்பேஸ் தானே. 2 விண்டோ இந்த மாஸ்டர் ஹால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 2 விண்டோ 6க்கு 4 ஏன்னா பெரிய வென்டிலேஷனுக்காக யாருக்காக நல்லா ஸ்பேசஸா கொடுத்துருக்காங்க. இதுல நல்ல காத்தோட்டமா இருக்கிற அளவுக்கு நல்லா ஸ்பேஸ் தான் இடங்க இது. அடுத்து வாங்க இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம் தான் பார்க்க போறோம். இந்த மாஸ்டர் பெட்ரூம் சைஸை பாருங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் பாருங்க, 2 காட் போட்டுக்கலாம் அந்த அளவுக்கு நல்லா ஸ்பேசியஸான சைஸ். இதுலயே உங்களுக்கு சுவிட்ச் போர்டு எல்லாமே பக்கத்துல 2 பெட்ரூம் பெட் காட் போடுற அளவுக்கு நல்ல ஸ்பேசியஸான சைஸ். இதுலயும் வென்டிலேஷனுக்காக பாத்தீங்கன்னா 6க்கு 4 என பெரிய சைஸ்ல தான் வென்டிலேஷனுக்காக உங்களுக்கு விண்டோ ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இந்த மாஸ்டர் பெட்ரூம்லேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு இருக்கு. நல்லா ஒரு ஸ்டைலிஷா வந்து ஒரு ஆர்க்கு வடிவுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கு அப்படியே இந்த மாஸ்டர் பெட்ரூம்லேயே பாருங்க, இங்க ஒரு கபோர்டு இருக்கு. கடப்பாக்கல்லே ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. கண்ணாடி ஸ்லைடிங் கண்ணாடி கொடுத்துருக்காங்க.
ஒரு வாஷ் பேஷன் உங்களுக்கு இங்கேயே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் காலைல ஏஞ்சோன்னே இங்கேயே பல் துவைச்சிக்கிட்டு பல் விளக்கிட்டு வாஷ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பெட்ரூம்லேயே அட்டாச் டாய்லெட்டு கொடுத்துருக்கோங்க உங்களுக்கு. வெஸ்டர்ன் கிளாசெட்டு, ஷவரு எல்லாமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். 7 அடி பார்த்தீங்கன்னா டைல்ஸ் தான் உங்களுக்கு பதிச்சு கொடுத்துருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட ரெண்டாவது மாஸ்டர் பெட்ரூமுங்க பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாவது மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இதுவும் ஓரளவுக்கு ஸ்பேஸான சைஸ் தாங்க. ஸ்லாப் மேலே கொடுத்துருக்கோம், கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயே இந்த மாஸ்டர் பெட்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க்கு உங்களுக்கு வுட்லேயே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கடப்பாக்கல் ஸ்லாப் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்லைடிங் கிளாஸ் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். வென்டிலேஷனுக்காக 6க்கு 4 என்ற இந்த வீட்டில் எல்லா விண்டோவும் பார்த்தீங்கன்னா 6க்கு 4 என்ற ஸ்பேசஸ் சைஸில் தான் கொடுத்துருக்காங்க. நல்லா வென்டிலேஷன் நல்லா ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும், காத்தோட்டமாகவும் இருக்கும். அடுத்து இந்த வீட்டோட இந்த மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச் டாய்லெட் தாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் கிளாஸ் தான் கொடுத்துருக்கோம். ஷவரு எல்லாமே 7 அடிக்கு டைல்ஸ் எல்லாம் பதிச்சு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வாங்க அடுத்து இந்த வீட்டோட டைனிங் ஹால் தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீட்டோட டைனிங் ஹால் பாருங்கன்னா 10க்கு 10 நல்லா ஸ்பேசியஸான சைஸ்ல தான் உங்களுக்கு டைனிங் ஹால் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் இந்த டைனிங் ஹால்லேயே மேலே பார்த்தீங்கன்னா ஸ்லாப் ஒன்று கொடுத்துருக்கோம். இது உங்களுக்கு ஸ்டோரேஜுக்காக ஸ்லாப் ஒன்று உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வாஷ் பேஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. கடப்பாக்கல்லே வந்து ஸ்லாப் அரேஞ்ச் பண்ணி ஸ்லைடிங் கிளாஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலயே உங்களுக்கு நீங்க பிளேட் கழுவி இதுல ஃபுல்லா ஸ்டோரேஜ் பண்ணி உங்களுக்கு எடுத்துங்க சாப்பிட்ற அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த கபோர்டு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட கிச்சன் தான் பார்க்க போகிறோம். கிச்சன் இன்ன வழி நான் பார்த்த வீட்டில் இந்த மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளான கிச்சன் வந்து இந்த மாதிரி கம்ஃபர்டபுளான ஒரு கிச்சன் நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்க. இது கிச்சன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மால் சைஸா இருக்கும். நம்ம பொருளை எல்லாம் சமைக்கும் போது கையில எடுக்கிற அளவுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். எல்லாம் பக்கத்திலே எடுத்து எல்லாமே பண்ற அளவுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான கிச்சன் தாங்க இந்த வீட்டை கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுல பாருங்க, கபோர்டு ஒர்க் மேல கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு மேல கபோர்டு ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸ்லைடிங் கிளாஸ், கடப்பா கல்லு எல்லாம் உங்களுக்கு நீட்டா இதுல பதிச்சு கொடுத்துருக்காங்க.
நல்லா அடக்கமான ஒரு கிச்சனுங்க இது. இந்த கிச்சன்ல ஒர்க் டேபிள் பார்த்தீங்கன்னா கடப்பாக்கல்ல தான் உங்களுக்கு பதிச்சு கொடுத்துருக்காங்க. இது ஈஸ்ட் ஃபேசிங்ல நம்ம முகம் சமைக்கிற மாரி நல்லா நீட்டா கொடுத்துருக்காங்க. சிங்க்கும் உங்களுக்கு ஸ்டீல்லே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுலயே வால்லே வந்து பார்த்தீங்கன்னா வால் டைல் உங்களுக்கு கிச்சன்லேயே பதிச்சு கொடுத்துருக்காங்க. ஏன்னா சமைக்கும் போது எண்ணெய் கரை ஏதாவது பட்டுச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த வால் டைல் ஈஸியாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த கிச்சன்லேயே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம பாத்திரங்களை விளக்கிற அளவுக்கு ஒரு ஸ்பேசியஸான ஒரு வாட்டர் டேப் வச்சு இங்கே க்ளீன் பண்ணுற அளவுக்கு நீட்டாக கொடுத்துருக்காங்க. இதில் இந்த வீட்டிலங்க இந்த கிச்சன்லேருந்து மாடிக்கு ஈஸியாக போயிடலாம். நாங்கள் மாடிக்கு போகலாம். இந்த மாடிக்கு ஏற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நிழலுக்காக நல்லா ஒரு கூலிங் சீட் போட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா இது பார்க்கறதுக்கே ஒரு ரவுண்ட் ஷேப்ல வந்து அழகா இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஓப்பன் டெரஸ் பார்த்தீங்கன்னா நல்லா தட்டோடு பதிச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம துணிங்க காய போட்டுக்கலாம். இந்த மாடியை வந்து நீங்க மட்டும் தான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்க மட்டும் தான் யூஸ் பண்ண போறீங்க. மற்றவங்க யாரும் கீழே இருந்து வந்து யாரும் யூஸ் பண்ண போறதா, ஏன்னா கீழே வந்து இதுக்கு இடம் இருக்கு துணி காய போறதுக்கு. நீங்க மாடி வந்து நீங்க மட்டும் தான் இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இருக்க மட்டும் தான் யூஸ் பண்ணிக்க போறீங்க. ஓகே, இப்போ நம்ம இந்த வீட்டோட கார் பார்க்கிங் தான் பார்க்குறோங்க. இந்த கார் பார்க்கிங் வந்து ஸ்லைடிங் டைப்புங்க. 3 கார் நிப்பாட்டுற அளவுக்கு ஒரு ஸ்பேசஸான இடங்க. ஒவ்வொரு தூணுக்கு இடையில வந்துன்னா ஒவ்வொரு காரு ஸ்பேசஸ் தான் படிக்கலாம். இந்த மூணு ரெண்டு வீட்டுக்குமே பார்த்தீங்கன்னா 3 கார் நிப்பாட்டுற அளவுக்கு ஸ்பேசஸான இடங்க. இப்போ நம்ம இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டாங்க. இதில் முதல்ல சொன்ன மாதிரி இந்த வீட்டோட அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா 1,00,000 ரூபா அட்வான்ஸு, வாடகை 5,000 ரூபாங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Trichy KK நகர் LIC காலனியில் பஸ் ஸ்டாப்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 150 மீட்டர்ல நம்ம வீடு அமைஞ்சிருக்குங்க. பிரைம் லொகேஷன்ல அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி இந்த வீடை உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டெய்லி டெய்லி அப்டேட்டுக்கு நம்ம வீடு வீட்டுமனை சந்தை சேனலை ஃபாலோ பண்ணீங்கன்னா லீஸுக்கு, ரெண்ட்டுக்கு, இடம் வாங்கணும் விற்கணும், வீடு வாங்கணும் விற்கணும், வீடு கட்டித்தரனா எங்க சேனலை நீங்க ஃபாலோ பண்ணி எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.